திருச்சிற்ற்றம்பலம் நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னறி நாடி நயந்தவரை மூடி மூடிமோது பிணத்திட்டமாடே முன்னியப்பே கணம் சூழச் சுழ காடும் கடலும் மலையும் மண்ணும் வெண்ணும் சூழல நல்கை ஏந்தி மரவ புயங்கம் அப்பனிடம் திரு ஆலங்காடே அப்பனிடம் திரு ஆலங்காடே காரைக்காலமையார் பதினோராம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் நாடும் நகரமும் அலைந்து திரிந்து சென்று நன்னறியை விரும்பியவரை மண்ணினுள் மூடி புதைத்த இடுகாட்டில் வந்து சேர்ந்த பேய்கூட்டம் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழன்றிடுமாறு தீயை கையில் ஏந்தி ஆடும் பாம்பையும் அணிந்து புயங்க கூத்தினை ஆடல் கொள்ளும் எங்கள் தலைவன் கோயில் கொண்டு விளங்குமிடம் திரு ஆலங்காடு ஆகும் திருச்சிற்றம்பலம்